யாழ்ப்பாணம் வேலணை மேற்கு 6ஆம் வட்டாரம் சிற்பனை முருகமூர்த்தி கோவிலடியை பிறப்பிடமாகவும் கொழும்பை வதிவிடமாகவும் கொண்டிருந்த சுந்தரம் சண்முகவடிவேல் அவர்கள் 25/2/2025 செவ்வாய்க்கிழமை அன்று இறைவனடி சேர்ந்தார். அன்னார் காலம் சென்ற சுந்தரம் மீனாட்சி தம்பதிகளின் அன்பு மகனும், காலம் சென்ற பசுபதி பிள்ளை பொன்னையா லட்சுமி பிள்ளை தம்பதிகளின் அன்பு மருமகனும், பன்னீர்ச்செல்வி அவர்களின் அன்பு கணவரும், சுதர்ஜினி, சுகந்தினி, சுரேஷ்குமார், ஜெயந்தினி ஆகியோரின் பாசமிகு தந்தையும், காலம் சென்ற நீலாம்பிகை, ஞானசூரியன் மற்றும் ஞானாம்பாள் பொற்கொடி, கருணை நாயகி பவடம், காலம் சென்ற தங்கவடிவேல் மற்றும் லோகநாதன் ஆகியோரின் அருமை சகோதரரும், காலம் சென்ற பகீரத லட்சுமி, ஜெயமோகனரட்னம், ரமணி, தெய்வேந்திரன் மற்றும் பாசுபதம், காலம் சென்ற காசிலிங்கம் மற்றும் பன்னீர்செல்வம், அருட்செல்வி ஆகியோரின் அன்பு மைத்துனரும், இதயவண்ணன், உதயகுமார், தர்ஷிகா, புஷ்பலிங்கம் ஆகியோரின் அன்பு மாமனாரும், அவிதா, லகேஷன், சிந்துசன், மிதுஸ்கா, ஹர்விஷ், நிகாஷ், அனன்யா, சஜேத் ஆகியோரது பாசமிகு பேரனும் ஆவார். இவ்வறிவித்தலை உற்றார் உறவினர் நண்பர்கள் அனைவரும் ஏற்றுக்கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகின்றீர்கள். தகவல் குடும்பத்தினர். அன்னாரது இறுதிக்கிரியைகள் மற்றும் தொடர்புகளுக்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸை பார்வையிடுங்கள்.
உங்கள் உறவுகளின் மரணங்கள் மற்றும் நினைவு தினங்களை Ariviththal சமூகத்தில் பார்வையிட Ariviththal Samugam சேனலை Subscribe செய்து உங்கள் துயரங்களை தொடர்ந்தும் பகிர்ந்து கொள்ளுங்கள்.